அஞ்சூர் நாட்டின் ஏனாதி கிராமத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக அருமை தம்பி என்ஆர் ஜெயராஜ் அவர்களுக்கு ஏனாதி ஆதி சித்திரநாச்சி வகைரா மூன்று வகை பங்காளிகள் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகின்றது.
தம்பி என்ஆர் ஜெயராஜ் அவர்கள் நேற்று ரெஸ்ட்டு தான். முந்தா நாள் இந்த மிருதங்கம் மட்டும் வாசிக்கலை, கழுகாசலத்தில் ராஜபாட்டோட எதிர்த்து பாடிட்டார்.
அடுத்தபடியாக மிருதங்க சக்கரவர்த்தி கோடையடி குமரன் மிருதங்கத்தில் தனக்கென்று ஒரு வெற்றி முத்திரை பயிற்சி வருகின்ற மதுரை பசுமலை இசைக்கல்லூரியில் முறையாக பயின்று அன்பு ஆசான் மதுரை தமிழ்நாடு முன்னாள் நாடக நடிகர் சங்க தலைவராகிய அன்பு ஆசிரியர் பெருந்தகை டி.வி. ஜெயமன்னன் அவர்களிடம் பயின்று இன்றைய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்திலேயே முதலிடத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பேர் என்றிற்கு மரியாதைக்குரிய அன்பு மருமகன் இந்த மண்ணின் மைந்தன் ஏழாதி கண்டெடுத்த அன்பு மருமகன் என் ஆர் ஜெயராஜ் அவர்கள் இவர்களுடைய மிருதங்கன் தோப்பின் அந்த வேளா.